தோத்து போறது இல்ல தோல்வி, எழ மறுப்பது தான் தோல்வி. யார் எழ மறுக்கிறார்களோ அவர்கள்தான் தோல்வி உறுகிறார்களே தவிர தோற்று போகின்றவர்கள் தோல்வி உறுவது இல்லை. இந்த சொல் நம்மை வந்து சேர்கின்ற பொழுது வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன. எது நல்ல நட்பு, எது ரசனை, சொற்கள் இருக்கு. சொல் புரிகிறதா? சொல் புரிய வேண்டும் என்றால் ஒண்ணும் இல்ல. ராபியத்துல் பஸ்ரியான்னு ஒரு அம்மா இஸ்தான்புல்ல, ரூமி எழுதுறார் இத. ராபியத்துல் பஸ்ரியா என்கின்ற ஒரு அன்னை ஞானம் பெற்றவள் பெண். வழியில இப்படி வரா, ஒரு மசூதி உள்ள ஓலம் கேக்குது, ஒருத்தர் அழுதுகிட்டே இருக்கார். எவ்வளவு நாட்களாக தட்டுகிறேன் இறைவா, கதவை திறக்க மாட்டாயா, கதவை திறக்க மாட்டாயா. 2 நாள் போறாங்க, 3 நாள் போறாங்க.